வளர்ச்சிஅடைந்தஇந்தியாஎன்றஇலக்கைஅடைவதற்குஇயற்கைவிவசாயம் மிக முக்கியமானது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் மேலாண்மை இயக்குனர் மற்றும் முதன் செயல் அதிகாரி அஜய்குமார் ஸ்ரீவத்சவா. இந்தியாவின் நிலையான மேலாண்மையை மறுவரையறை செய்து பலப்படுத்த உறுதியளிக்கும் ஒரு சிறந்த வளர்ச்சி நோக்கில் இந்தியாவின் மாபெரும் பால் பொருட்கள் கூட்டுறவு நிறுவனமான அமுல் மற்றும் ரிச் பிளஸ், அமுல் இயற்கை வேளாண்மை பங்குதாரருடன் இணைந்து வங்கியின் தலைவர் அவர்களால் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் முத்தரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் நிர்வாக இயக்குனர் மற்றும் முதன்மை செயல் அதிகாரி அஜய்குமார் ஸ்ரீவத்சவா முன்னிலையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் பொது மேலாளர் திருமதி விஜயா, அமுல் டைரியின் நிர்வாக இயக்குனர் அமித் வியாஸ் மற்றும் ரிச் பிளஸின் நிர்வாக இயக்குனர் அசோக் சாரங்கன் ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு குறிப்பாக வேளாண்மை சீராக வளர்ந்து வரும் தமிழ்நாட்டில் மாற்றத்துடன் கூடிய வளர்ச்சியை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்நிகழ்வில் உரையாற்றிய அஜய்குமார் ஸ்ரீவத்சவா, இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஒரு லட்சம் இயற்கை விவசாயிகளை இணைக்க இலக்கு வைத்துள்ளது. இது விவசாயிகளுக்கு கடன் வசதி, இயற்கை விதைகள், பயிற்சி சான்றிதழ் மற்றும் சந்தைப்படுத்தலுக்கு உதவுகிறது. ஆரோக்கியமான மண் ஆரோக்கியமான குடிமக்களை உருவாக்குகிறது என்று தெரிவித்தார். மேலும் வளர்ச்சிஅடைந்தஇந்தியாஎன்றஇலக்கைஅடைவதற்குஇயற்கைவிவசாயம் மிக முக்கியமானது என்றார். அமுல் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் அமித் வியாஸ், நமது சக்திகளை இணைப்பது மூலம் விவசாயிகளுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வளர்ச்சி பயணத்தை உருவாக்க முடியும். இது இவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்று தெரிவித்தார். ரிச் பிளஸின் மேலாண்மை இயக்குநர் சாரங்கன், இந்த முயற்சியின் முக்கிய அம்சம் ஐஓபியில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு இயற்கை வேளாண் அட்டையை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த சிறப்பு அட்டை விவசாயிகளுக்கு அமுலின் சான்றளிக்கப்பட்ட விற்பனை நிலையங்கள் மூலம் மானிய விலையில் இயற்கை விதைகள் கிடைக்க உதவுகிறது. மேலும் இலவச வேளாண் விஞ்ஞானிகளில் உதவிகள், பயிற்சி வகுப்புகள் மற்றும் உயர்தர விதைகள் உள்ளிட்ட பல நன்மைகளை வழங்குகிறது என்று தெரிவித்தார். நியாயமான விலை நிர்ணயம் மற்றும் சந்தைப்படுத்தி வேளாண் உற்பத்திகளுக்கு வாங்கும் ஏற்பாட்டை உறுதியாக செய்கிறது என்றும், இயற்கை விவசாயிகளின் தேவைகளுக்கு ஏற்ப பசுமை புரட்சி என்ற கடன் திட்டத்தை தொடங்கும் முயற்சியை முன்னெடுத்து செல்ல ஜூன் மாதம் மதுரையில் நடைபெறும் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துடன் தொடங்கி அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நிகழ்வுகள் நடத்தப்படும் என்று கூறினார்.